வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Nisha cooking சேனலில் ஒரு சூப்பரான ஒரு களி பார்க்கலாம். இது வந்து இனிப்பாக இருக்கும், இனிப்பு களி. இதுக்கு பேர் வந்து கும்மாயம். இது வந்து காரைக்குடி பக்கத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பெற்ற ஒரு ஸ்நாக்ஸு. ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. ரொம்ப இது வந்து குழந்தை வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு, அதே விட பேறு காலம் முடிஞ்ச பெண்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து இடுப்பு எலும்பு, நம்ம மூட்டு எலும்பு தேய்மானத்துக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இதை வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஒரு பங்கு உளுந்துன்னா அது நாலில் ஒரு பங்கு சிறுபருப்பு அரிசி எடுத்துக்கணும். ஸோ உளுந்து தான் இதுக்கு வந்து மெயினு. நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கருப்பு உளுந்து எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்குங்க. ஸோ பாசிப்பருப்பு அரிசி வந்து உளுந்தோட மூணு மடங்கு கம்மியாக இருக்கணும். அதாவது இந்த நாலில் ஒரு பங்கு இருக்கணும். உளுந்து வந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் உளுந்து எடுக்கிறீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் அரிசி எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு முந்திரி, நம்ம வறுத்து அந்த களியில் சேர்க்கறதுக்காக முந்திரி. ஸோ இதை என்ன பண்ண போகிறோன்னா நம்ம இதை எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதும் உளுந்து போட்டுக்கலாம். ஸோ உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. உளுந்துலேருந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இது வந்து நான் கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் இந்த வீடியோக்காக. உங்களுக்கு வந்து நிறைய குவான்டிட்டியில் வேணும்னா இந்த மாதிரி உளுந்து, பாசிப்பருப்பு, அரிசி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி பவுடர் ஆக்கி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது இந்த களியை நீங்கள் செய்யலாம். இது வந்து பெண் பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆம்பளை பசங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா யாராக வேணாலும் சாப்பிடலாம், பெரியவங்க கூட சாப்பிட்லாம். எல்லாருக்கும் இது ரொம்ப நல்லது. எலும்புகள் தேய்மானத்தை இது தடுக்கும். உளுந்துல அந்த பண்பு இருக்குது. அதே போல் பாசிப்பருப்பு அதுவும் ரொம்ப நல்லது. வெல்லத்தில் வந்து அயன் அதிகமாக இருக்கிறதுனால வெல்லம் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. ஸோ எதுவுமே நம்ம உடம்புக்கு கெடுதல் வரக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால நீங்கள் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பவுடராக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம ஈஸியாக வீட்லேயே ஒரு நல்ல ஹெல்த்தியான பொருளை செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். அடுத்தது சிறுபருப்பு, பாசிப்பருப்பு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். சிறுபருப்பில் உள்ள இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்துக்குங்க.
இதெல்லாம் நீங்கள் வறுத்து இப்போ பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஆறு மாதம்னா கூட கெட்டு போகாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டியில் காட்டுறதுனால இதை வந்து அலசாமல் கழுவாமல் அப்படியே நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். நிறைய செய்கிறதா இருந்தால் உளுந்தை நீங்கள் நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு வறுத்துக்குங்க. அதே போல் அரிசி சிறுபருப்பு கூட நல்லா கழுவிட்டு வெயிலில் கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு, ஏன்னா இதை நம்ம இதை வறுக்க போகிறது தான், ஊற வச்சிடக்கூடாது, சும்மா கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்துட்டு அதை நல்லா வெயிலில் காய போட்ட பிறகு இந்த மாதிரி நல்லா வறுத்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம்னா கூட இந்த இந்த மாவு கெட்டு போகாது. நம்ம தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து நம்ம இதை களி செய்யலாம். கிட்டத்தட்ட அல்வா மாதிரி தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தபடியாக அரிசி அரிசியாக நல்லா வறுத்துக்குங்க. பொரி அரிசி வறுக்கிற மாதிரி வறுத்துக்கணும். அவ்வளோதான். அரிசியும் நல்லா இந்த பதத்துக்கு பொரி அரிசி அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதில் வெல்லம் போட்டு வெல்லம் வந்து கரைச்சி வடித்து எடுத்துக்கலாம். வெல்லத்தில் ஏதாவது தூசி கீசி இருந்துச்சுன்னா அதுக்காக இதில் தண்ணியை ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். ஸோ அது ஆறுற வரைக்கும் வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். ஆறுன பிறகு நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம அந்த உளுந்து அரிசி சிறுபருப்பை வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது வெல்லம் கரைஞ்சி இந்த அளவுக்கு பாகாயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போது இந்த மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நைஸாக அரைக்கணும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாலும் நல்லா நைஸாக அரைக்கணும். இதே போல் மாவு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மிஷினில் அரைக்கும் போது ஒரு கொஞ்சோண்டு ஏலக்காவை போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் அந்த டப்பா ஓப்பன் பண்ணும்போதே அந்த மாவோட மணம் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணோம், நம்ம தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு இதை நல்லா கரைச்சிக்கிங்க, கட்டி இல்லாமல். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம். இப்போது அடுப்பில் மறுபடியும் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போது இந்த நெய் சூடானதும் இந்த முந்திரியை போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ம முந்திரியை இதில் வந்து வறுத்து எடுத்துட்டு நம்ம இந்த பாகு காய்ச்சி வச்சிருலையா, வெல்லம் கரைச்சி வச்சிருலையா, அதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் கொதிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த மாவை கரைச்சி வச்சிருக்கிற மாவை மெதுவாக இதில் ஊற்றி கலரிட்டே வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் நீங்கள் மாவோட அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா வச்சுட்டிங்கன்னா போட தேவையில்லை. ஸோ இதில் வந்து நான் ஏலக்காய் மாவோட அரைக்காதனால கொஞ்சமாக ஏலக்காய் பொடியை இதில் போட்டேன். ஸோ இப்போ இதை வந்து அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். நல்லா அது அல்வா பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா கைவிடாமல் கிளறணும். இப்போ கை விட்டோம்னா நம்ம அடியில் பிடிச்சிக்கும். ஸோ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கட்டிப்படாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கிளறினாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும். ஸோ அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சுக்கிங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் ஊற்றுவோம். நெய் அதிகமாக எடுக்காது, சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும்.
ரொம்ப நல்லது பெண் பிள்ளைங்களுக்கு, வயசுக்கு வந்த பெண் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அல்வா மாதிரி இருக்கிறதுனால செய்யறதுக்கும் கஷ்டம் இல்லை, சாப்பிட்றதும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆம்பளை பசங்களுக்கும் கொடுங்க, அவங்களுக்கும் வந்து எலும்பெல்லாம் நல்லா வலுவாக இருக்கணும். அப்போதான் அவங்களால உழைச்சி சம்பாரிச்சு தன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க ஆம்பளை பசங்களும் ரொம்ப நோஞ்சானாட்டம் இருக்கானுங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடுலாம் அந்த காலத்துல எல்லாம் இப்படியெல்லாம் கொடுத்து பழகுனதால தான் எந்த வயசுலேயும் உள்ளவங்களும் அந்த காலத்து ஆளுங்க ஓடி ஆடி வேலை செய்கிறாங்க. இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் அந்த தெம்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி உணவெல்லாம் செஞ்சு கொடுங்க வீட்டில். இப்படி செய்கிறதால நமக்கு வே வேலை அதிகமாகும். பட் அதால் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல உணவு வந்து இயற்கையான முறையில் நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் இந்த முந்திரி போட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காரைக்குடி பக்கத்தில் கும்மாயம் சொல்லுவாங்க. நல்லா பாரம்பரியமான இந்த ஒரு உணவு வந்து குழந்தைங்களுக்கு சரி, பெரியவங்க மகப்பேறு முடித்தவங்களுக்கு சரி, நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவு. இதே போல் செஞ்சு பாருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி உணவுகள் வந்து நம்ம ப பழகி செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் பாரம்பரிய உணவு மறந்து போயிடுச்சு. இப்போல்லாம் யாரும் இந்த மாதிரி உணவுகள்லாம் வீட்டில் வந்து செய்கிறதே கிடையாது. அந்த காலத்தில் பாட்டிங்க எல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகளை செஞ்சு கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கி விடுவோம். நம்ம குழந்தைங்க மட்டும் இல்லாமல் இனி வர ஜெனரேஷனும் இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி உணவுகளை தேர்ந்தெடுத்து தேடி செஞ்சு பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.